எங்கே தான் எல்லாம் இருந்து வருது தெரில. நந்தினி தங்கச்சி வாங்க, இனிய மதிய வணக்கம். மகேந்திரன் ஹாய். நாகராஜ் ஹாய்டா தம்பி, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? என்ன பண்ணிக்கிறாய்? சாப்பிட்டியா? வணக்கம் அமுதா அண்ணா. அமுதா அண்ணனா? How are you Mahendran? நான் நல்லா இருக்கேன் மகேந்திரன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஸ்வீட்டாக இருந்தா எறும்பு தேடி வரும் <laughs> இல்லையா? ஆகாஷ், நீங்கள் வேற, வெறும் சுள்ளெரும்பா மேயுதுப்பா. இங்கே உட்காரு, இந்த சைடு ஃபுல்லாக அப்படியே கோடை வரிசையில் போயிட்டுருக்கு. ரேவதி தங்கச்சி இனிய மதிய வணக்கம் தங்கச்சி, லைக் பண்ணிவிடுறேன். Thank you thank you Anna, thank you அண்ணா. நான் இங்கே தான் இருக்கேன். எதுக்கு அங்கே எறும்பு வருது? எறும்பு மாற்றி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்ப்பா. எறும்பு அங்கே வரத்துக்கு போல இங்கே வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரொம்ப ஸ்வீட் போல. சாப்பிட்டு இருக்கேன் செல்லக்குட்டி அக்கா. ஓகே நாகராஜ், ஓகே கண்ணே. டிவி முருகன் மதிய வணக்கம். மதிய வணக்கம். என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நண்பர்களே அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பேசுங்க. உங்கள் வீடியோக்கு மேலே ஒரு 3 புள்ளி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணி ஒரு லைக்கை டச் பண்ணிட்டு பேசுங்க நண்பர்களே, சரிங்களா? Madasamy Muthu hi hi hi. Siva அண்ணா, நம்ம பரம்பரைக்கு அவமானம் ஸ்பேனர் நீங்கள் வாங்கினா. ஏம்மா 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 இப்படி கோத்து விட்டுட்டு இருக்கிற? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் காலை தோசை சாப்பிட்டேன். இனிமேல் சாதம் செய்யணும். ரெண்டும் கலந்த கலவை நாங்கள். வில்லியம், ரெண்டும் கலந்த கலவை நாங்கள், சரிங்களா? நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க நண்பர்களே. லைக் போட்டாச்சு, சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. இன்ஸ்டாவில் தான் உங்களை ஐடி தேடுகிறேன். தேடினேனா? ரேவதின்னு சுமால் லெட்டர்ஸில் இருக்கும் கண்ணு. சுமால் லெட்டர்ஸில் ரேவதி டாட்டு 5637, ஓகேவா? முகமது ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? உங்களுக்கு எந்த ஊர் சொல்லுங்கள் அக்கா. உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறா சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். நான் சாப்பிட்டேன்ப்பா. எங்கள் வீட்டில் தோசை கண்ணு. நாங்கள் வந்து பெரம்பலூர். என் பேர் வந்து ரேவதி, சரிங்களா? என் ஹஸ்பண்ட் வந்து லாரி பட்டறையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார். அக்கா சாரி. எப்பா மோகன் ராமே, நீ உங்கள் வேலையை பாருங்கள், சரிங்களா? உங்களை யாருமே கேட்கல. நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டே நீங்கள் லைவுக்கு வாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு யாருமே கேட்கல. வில்லியம் லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜாக கேட்டு என்ன தான் பண்ண போகிறீங்க?
சிரிப்பு தான் அழகு. Thank you Sathya வைத்தியன். ஹாய் டார்லிங்கா, நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். ஹாய், நான் கார்த்திக். ஜோதிராஜ் ஹாய் கார்த்திக், என்ன பண்ணுறீங்க? சாப்பிடுங்க. ஓகே, ஃபாலோ பண்ணியாச்சு. ஓகே ஆகாஷ், thank you. செல்லக்குட்டி அக்கா, நான் லைவ் வரலன்னு ஜாலியாக இருந்தீங்களா செல்லக்குட்டி அக்கா? என்னடா இப்படி பண்ணுற? இப்போ லைவ் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காரா? நீங்கள் இருக்கும் இடத்தில் லைட் வெளிச்சம் ஒழுங்கா இல்லை, லைட் போடுங்க. நண்பரே, நான் வெளியில் உட்காந்துருக்கேன், வெயிலில் உட்காந்துருக்கேன், வெயிலில் உட்காந்துருக்கேன். இங்கே பாருங்க, ஃபேன் கூட இல்லை, நான் வெளியில் உட்காந்துருக்கேன். சரிங்களா? அன்பு முருகன், அன்பு நிறைந்த பாசமலர் தங்கச்சிக்கு பாசத்துடன் இனிய மதிய வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா. செல்லதுரை ஹாய் செல்லதுரை. சிம்பு பேட் பேட் பேசாதடா. சிம்பு விஜய் பிளாக் பண்ண. ஏம்மா பிளாக் பண்ணிட்டியம்மா நீயே? முருகா அண்ணா வாங்க வாங்க, வணக்கம். நந்தினி தங்கச்சி வாங்க, இனிய மதிய வணக்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? நான் சாப்பிடுகிறேன். இன்று மதியம் சாதம், சாம்பார், ரசம். சகோதரி பேட் கமெண்டை இக்னோர் பண்ணுங்க. அதான் இருக்காங்கப்பா, அதுக்குன்னே ஸ்பேனர் கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு மேடம் இருக்காங்க லைவ்ல, அதுக்குன்னே ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்கப்பா. தமிழரசி ஹாய் தமிழரசி. என்னப்பா என்ன கார்த்திகை என்ன சொல்லுங்க நண்பர்களே. அப்படியே நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க நண்பர்களே. தமிழரசி ஹாய்மா, சாப்பிட்டீங்கன்னா? இன்றைக்கு நிறைய ஆர்டர், அதனால் போடுறது பறக்கிறது தாவறது எல்லாமே இன்றைக்கி எங்கள் வீட்டில். சூப்பர், நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். அப்படியே ரெக்ஸ் வில்லியம் சூப்பர் சூப்பர், உங்களுக்கு அவார்ட் கொடுத்துடலாம். நண்பர்களே, நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.